வணக்கம் நேயர்களே. துலா ராசிக்கு நவம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? துலா ராசியை பொறுத்தவரையில் பகவான் சுக்கிரன் ஆட்சியிலே இருக்கார். ரொம்ப விசேஷம். துலா ராசியிலே இருக்கிறது சுக்கிரன் ஆட்சி கிரகமாக, குறிப்பாக அவருடைய சொந்த வீட்டில் அவர் இருக்கிறது ஒரு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸ் தான். ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதியாக இருக்கிற செவ்வாய் ரெண்டில் இருப்பது விசேஷம். துலா ராசிக்கு லாபாதிபதினு சொல்லக்கூடிய பகவான் சூரியனோட சம்பந்தப்படுறது மாதத்தின் முற்பகுதி, மாதத்தின் பிற்பகுதி ரெண்டாம் வீட்டினோட பகவான் சூரியன் சேர்வது, இதெல்லாம் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட். துலா ராசிக்கு மூணு ஆறுக்கு வேண்டியவர் பகவான் குரு கடகத்தில் அதிச்சாரமாக உச்சன் பெறுவது. அப்படி கடகமாக அதிச்சாரத்தில் உச்சன் பெறக்கூடிய குரு பகவான் நியாயமாக அவருடைய விசேஷ பார்வையில் சொல்லக்கூடிய விருச்சிகத்தை செவ்வாயை பார்ப்பது. அதேமாரி ராகு பகவான் அஞ்சாம் வீட்லேயும் ஆறில் வந்து சனி பகவானும், துளாராசிக்கு ஆறில் சனி பகவான் இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா துளாராசிக்கு சனி நல்லதே செய்வார். நான்கு ஐந்துக்கு வேண்டியவர் ஆறாம் இடத்துல இருக்க, ஆறாம் இடத்துல இருந்தால் துளாராசிக்கு மூன்றாம் வீடுன்னு சொல்லக்கூடிய அந்த விசேஷ பத்தாம் பார்வையை பார்ப்பார். துளாராசிக்கு இன்னொரு வீடு சுக்கிரனுக்கு ரிஷப ரிஷபத்தையும் சனி பகவான் பார்க்கிறாரு. அதில் பலவிதமான பேராற்றலை தரக்கூடிய அற்புதமான ஒரு சூழலில் நவம்பர் மாதம் பிறந்திருக்கு. நவம்பர் மாதம் எல்லா விதத்திலையும் துளாராசிக்கு பெனிஃபிட்டபுளாக தான் இருக்கும். பொருளாதார மேம்பாடுகள் சௌரியமாக இருக்கும். எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றங்களை நமக்கு தாராளமாக தருங்கிறத இந்த இடத்துல நாம் வந்து அறுதிட்டு உறுதியிட்டு சொல்லலாம். சரி, இப்போ நவம்பர் மாதம் வந்தோன்னே என்ன சார் நினைப்பாங்க? இப்போ கல்வி நிலையில் இருக்கிற மாணவ மாணவர்கள் அவங்களுக்கு என்ன வேணும்? எஜுகேஷன்ஸ் எப்படி இருக்கும்? எஜுகேஷனுடைய நிலைகள் நல்லாயிருக்கும். நிறைய நீங்கள் வந்து எஃபர்ட்ஸ் போடுவீங்க, அந்த எஃபர்ட்ஸ்க்கான ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். நெக்ஸ்ட் அந்த ஸ்டேஜை தாண்டியாச்சு. அதுக்கடுத்து நான் கிடைக்க என்ன எனக்கு கிடைக்கிற டிபார்ட்மெண்ட் கிடைக்குமா? அதாவது கல்லூரியில், that is college, காலேஜில் நமக்கு அதுக்கான வாய்ப்பு கிடைக்குமா? அந்த வாய்ப்புகள் நமக்கு வந்து எதிர்பார்க்க கிடைச்ச வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்தி மேலே முன்னேற நியாயமாக அது நவம்பர்லலாம் இப்போ போய் நம்ம புதுசாக காலேஜ் சர்ச் பண்ணுறதில்ல, ஏற்கனவே சர்ச் பண்ணியிருப்பீங்க, அதில் க உட்காந்து படிச்சுட்டு இருப்பீங்க, நல்லாயிருக்கும். இதுக்கு அடுத்தது நல்ல வேலை, வேலையில் இருக்கிற முன்னேற்றங்கள், பொருளாதார மேம்பாடு, அந்த மேம்பாடுக்கான ஸ்ட்ரென்த், நம்ம ஃபினான்ஷியலி நம்ம எப்படி இருக்கோம், நம்ம ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் எப்படி இருக்குங்கிறது கேட்குறது தான். பொருளாதாரத்துக்கு அதிபதியே பகவான் சுக்கிரனும் குருவும் தான். அப்போ சுக்கிரன் நல்ல நிலையில் இருக்கும்போதும் குரு பகவான் நல்ல நிலையில் இருக்கும்பொழுதும் உங்களுக்கு பொருளாதாரத்தில் நிச்சயமாக தடை இருக்கக்கூடாது, அதில் ஸ்ட்ரகிள் இருக்கக்கூடாதுங்கிறத வலியுறுத்தி சொல்லுவோம். அதே மாதிரி வாங்கின அந்த ஒரு வருமானத்திற்கு, வாங்கின சம்பளத்துக்கு எதிர்பார்க்கக்கூடிய செலவும் காத்துட்டே இருக்கும். இது எல்லா இடத்துலையும் உண்மை. ஆனால் வரவுக்கும் செலவுக்கும் எப்படி சார் இருக்கும்? வரவோட செலவு அதிகமாகுமா, செலவோட வருமானம் அதிகமாகுமா, செலவுக்கு மீறிய வருமானம் வருமாங்கிறதுக்கு டெஃபினட்டாக செலவுகள் உண்டு. ஆனால் வருமானத்துக்கு மீறிய செலவுகள் இருக்காதுங்கிற உத்தரவாதம் கொடுத்தலாம். வருமானத்துக்கு மீறிய செலவுகள் இருக்காது. அப்போ எக்ஸ்பென்சிவ் கம்மி தான், பெனிஃபிட்டபிள் அதிகம்தான்.
அதேமாதிரி சனி கொடுக்கலன்னா வேறு யார் கொடுப்பா? சனி கொடுத்து தான் ஆகணும். சனி பகவான் ஆறாம் வீட்டில் இருக்க சில விவகாரங்களையும் நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டிய அவசியம், அதில் ஜெயிச்சிருவீங்க. அதுமாதிரி ரோகஸ்தானங்கிற சத்துருபாவங்கிறது சத்துருனால இருக்கக்கூடிய சில அவஸ்தைகளை நீங்கள் பருவீங்க. அந்த அவஸ்தையிலேருந்து மாறுபட்டுருவீங்க. சார் மாதம் மாதம் நாங்கள் ராசி பலன் சொல்கிறோம். மாதம் மாதம் ஒவ்வொரு விதமான பலன்களை சொல்லிட்டு தான் இருப்போம். அந்தந்த கிரகங்கள் எப்படி இருக்குங்கிறத சொல்ல வேண்டியது எங்களுடைய வேலை. ஆக இப்போ நம்ம என்ன எதிர்பார்க்கிறோம்? இந்த நவம்பர் மாதம் நமக்கு எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் இருக்குமா சார் அப்படின்னு கேட்குறது வழக்கமான ஒன்று. இது யாரும் மாற்ற முடியாது. ஆனால் அதுலேயும் சில விதமான, சார் நான் நிலம் நிலம் வாங்கலான் இருக்கேன், இந்த காலகட்டத்தில் நிலம் வாங்கலாம் வாங்கலாம். அதில் இன்வெஸ்ட் பண்ணுறதுலாம் நான் வந்து வீடு கட்டலாம் இருக்கா, கட்டலாம். அதுக்கடுத்து பொருளாதார மேம்பாடு கை நிறைய வருமா, வரும். அப்போ வருமானங்கள் வர்ற அளவுக்கு செலவு, செலவை விட வருமானம் அதிகரிக்கும், அதில் மாற்றுக்கிறதே இல்லை. சரி, ஹெல்த் கிரவுண்டு எப்படி இருக்கும்? ஹெல்த்து இந்த மாதிரி நம்ம வந்து கேர் எடுத்துக்கணும், அது பேணி பார்க்கணும். ஹெல்த் கிரவுண்டில் ஏற்கனவே ஹெல்த்துக்கு வேண்டிய கிரகம் ஆறாம் வீட்டு நல்ல நிலையில் இருக்கிற சத்துருபாவங்கள், ரோகஸ்தானங்கள், சின்ன சின்ன உபாதைகளை நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். நான் முதலே சொல்கிறேன், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இப்போ சுவாதி நட்சத்திரம் அப்படின்னா ஒரு மாதிரியும், சித்திரை நட்சத்திரம் ஒரு மாதிரியும், விசாக நட்சத்திரம் ஒரு மாதிரி தான் இருக்கும். மூணு நட்சத்திரங்கள், மூணு நட்சத்திரத்துக்கு நட்சத்திராதிபதி வேறு. இப்போ உதாரணத்துக்கு சித்திரை நட்சத்திரம்னா செவ்வாய் அதிபதி, சுவாதி நட்சத்திரம் ராகு அதிபதி, விசாக நட்சத்திரம் குரு அதிபதி. அப்போ இந்த மூணும் அடங்கியது சுவாதி நட்சத்திரம், அதாவது துளாராசி. இப்போ நான் சுவாதிக்கும் சித்திரைக்கும் ஒரே மாதிரி பலன் எப்படி கொடுக்க முடியும்? ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம்? துலா ராசிக்குங்கிற ஒரு பொது பலனை சொல்கிறோம். அந்த பொது பலன் அந்த ஏஜுக்கு தகுந்த மாதிரி மாறுபடும். உதாரணத்துக்கு நீங்கள் விசாக நட்சத்திரம் இருக்கீங்க. விசாக நட்சத்திரம் இருக்கிற துளாராசி என்பவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணும்? ஏற்கனவே குரு நல்ல நிலையில் இருக்கிறார். குரு வந்து குடும்பஸ்தானத்தை பார்க்குறார். குடும்பஸ்தானம் என்ன? துளாரத்துக்கு ரெண்டாம் வீடுங்கிறது விருச்சிகம். விருச்சிகத்தை பார்க்குறார். அப்போ தனகாரன் தனம் சேரும், வீடு வாகன தன கனக வாகன வஸ்துன்னு சொல்லுவோம். தனம் கனகம் வாகு, கனகம்னு தங்கம், வாகன வஸ்து, வாகனங்களை மாற்றுறது, வாகனங்களை போகிறது, வஸ்துக்கள் சொத்துக்கள் சேருது, இதற்கு வாய்ப்புகள் விசாகத்துக்கு உண்டு. அதே சமயத்தில் விசாகத்துக்கு அதிபதி யார்? நியாயமாக குரு. அப்போ குரு அதை கொடுப்பார் இல்லைங்களா? ஏன்னா அவர் வந்து ரெண்டாம் வீட்டை பார்க்கறதுனால. சுவாதி நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரத்துக்கு அதிபதி ராகு. அவர் எங்கே இருக்காரு? அஞ்சாம் வீட்டில் இருக்கிறார். நல்ல நிலையில் இருக்கிறாரா? அவருக்கு சௌக்கியம். துளாராசிக்கு அஞ்சில் இருப்பது ரொம்ப சௌக்கியம். அப்போ ராகு பகவான் அந்த ஆற்றலை கொடுப்பார். சரி, சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு செவ்வாய் அதிபதி, செவ்வாய் அந்த ஆற்றலை கொடுக்கணும், கண்டிப்பாக கொடுப்பார். ஆனால் இந்த செவ்வாய் நல்ல நிலையில் இருக்கும்போது அவங்களுக்கு செவ்வாய் தசை நடக்கும். அந்த காலகட்டத்தில் தான் நம்ம ராங் கைடுக்கு போயிடுவோம். உதாரணத்துக்கு சித்திரை நட்சத்திரக்காரங்கள் மூன்றாம் பாதம் நான்காம் பாதமாக துளாராசியாக இருக்காங்கன்னா அவங்க அந்த மிடில் ஆஃப் the ஏஜை எபோவ் ஃபார்ட்டி டு ஃபிஃப்டிக்குள்ளே இருக்கக்கூடிய இன்பிட்வீன் இந்த டென் இயர்ஸில் எடுக்கிற டிசிஷன், ஏழு வருஷம் தான் செவ்வாய் தசை, அந்த டிசிஷன் அவங்களுக்கு ராங்காக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆகையினால அவங்க கண்டிப்பாக, ஏன்னா அந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு நியாயமாக சனி தசை நடக்கும். ஏன்னா செவ்வாய் நட்சத்திராதிபதியாக இருக்கலாம். ஆனால் சத் நட்சத்திராதிபதியாக இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரத்துக்கு துலா ராசிக்கு செவ்வாய் நட்சத்திராதிபதியாக இருந்தாலும் அவருக்கு சனி தசை நடக்கும். ஏன்னா சனி இப்போ வந்து ஆறில் இருக்கார். அப்போ என்ன, சனி ஆறில் இல்லைனாலும் நடக்கும். நல்லா புரிஞ்சுங்க. அவங்களுக்கு நான்காவது தசை அவங்களுக்கு அனுகூலத்தை தராது சித்திரை நட்சத்திரம். அப்போ அனுகூலம் தராதுன்னு என்ன பண்ணும், அவங்களுடைய ரியல் ஆரஸ்கோப்பை வச்சுக்கிட்டு அவங்களுடைய ஒவ்வொரு நம்ம மாதம் மாதம் ராசி பலன் சொன்னாலும் கூட அவங்க இதெல்லாம் நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய திட்டமிடல் இருந்ததுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். வேறு எதுக்கு சார் ராசி பலன் சொல்கிறோம்? இப்போ நான் வந்து ஒரு யூடியூப்பில் ராசி பலன் சொல்கிறேன், நீங்கள் யூடியூப் பார்க்குறீங்க, பார்க்கும்போது நான் இதை சொல்கிறேன், உடனே உங்களுக்கு என்ன கிளிக் ஆகும்? ஓ ஆமாம், நமக்கு இந்த மாதிரி இருந்துச்சுல்ல, உடனே அவரை பார்க்கணுங்கிற தோணும். இது ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கலாம் ஜோசியர், சொன்னால் அவரே பாருங்கள். அல்ல சொல்லலை, இதனால இப்போ தான் புதுசாக கேட்குறீங்க அப்படின்னா திரும்ப என்கிட்ட consultation வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கான நல்ல ரிசல்ட்டை கொடுக்கலாம், அதில் மாற்றுக்கிறது இல்லை. ஸோ இந்த மாதிரியாக நான் என்ன சொல்ல வரேன், நவம்பர் மாதம் எப்படி இருக்கும்? நவம்பர் மாதம் எந்த விதத்திலையும் நீங்கள் சஃபர் ஆக மாட்டீங்க, எல்லா விதத்திலும் நல்லாயிருக்கும். ஆனால் நாங்கள் நிலம் வாங்குறதோ வீடு கட்டுறதோ இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் இருக்கும். ராங் எடுக்கு போயிடாதீங்க. செவ்வாய் வலுவான நிலையில் இருக்கும்போது இதெல்லாம் நடக்கும். செவ்வாய் தான் பூமிகாரகன், பூமிகாரகன் பூமிக்கு வேண்டிய அனுகிரகம் பண்ணக்கூடிய கிரகம் அவர் தான். அதுக்கான சூழலை அவர் செவ்வாய் நல்லா கொடுப்பாரு வலுவில். சரி, நான் இருக்கிற வேலையிலேருந்து நான் ஒரு ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறேன், அந்த ப்ரொமோஷனுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் அந்த ப்ரொமோஷனோட தாண்டின இன்னும் கொஞ்சம் பெனிஃபிட்டில் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். அதனால் இந்த காலகட்டத்தில் நம்ம ரெஸ்பெக்டபுளாக இருக்கணும். அந்த ரெஸ்பெக்டபுளாக இருக்கணும் அப்படின்னா அதற்கான இதனால் இயங்கிட்டு இருந்தது அந்த ரெஸ்பெக்டபிள் அப்படின்ற அந்த மரியாதைகளை உங்களுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் வரும். அந்த பொறுப்புகளை நீங்கள் ஏற்க வேண்டிய அவசியம், அந்த பொறுப்புக்கான ரெஸ்பெக்டை உங்களுக்கு கொடுப்பாங்க. இன்னும் சொல்ற ரெமுனரேஷனே அதிகமாகலாம். பட் ப்ரொமோஷனுக்கு வாய்ப்பு இருக்கா? அதுதான் இல்லை, அதுக்கான சூழல் இல்லை. ஸோ ப்ரமோஷன் வேறு, நீங்கள் கிடைக்கிற உத்தியோகத்துக்கான மரியாதைகள் வேறு. கிடைச்ச இடத்துல இதனாலும் இல்லை இல்லாத மரியாதை இப்போ அதிகமாக இருக்கும், வருமானங்கள் அதிகரிக்கும், இதுக்கான சூழலே இருக்கும். ஆக துளாராசி என்பர்களை பொறுத்தளவில் எந்த என்ன நம்ம எதிர்பார்க்கிறோம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நம்ம அதுக்கு பார்க்கணும். எதிர்பார்க்கக்கூடிய வெற்றிகளை பெற முடியுமா, எதிர்பார்க்கக்கூடிய வெற்றிகள் நமக்கு வந்து கை கொடுக்குமா அப்படிங்கிறத நம்ம வந்து முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அதற்கு குரு பகவானுடைய அனுகிரகம் வேணும். ஏன்னா துளாராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் பகவான் சுக்கிரன் நல்ல நிலையில் குறிப்பாக துலாத்திலே இருப்பது இன்னொன்று பெனிஃபிட்டபிளானது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், டவுட்டே இல்லை. அதுமாரி குரு பகவான் வந்து துளாராசிக்கு ஆறாம் வீடை பார்க்கறது ரொம்ப விசேஷம். ஆறாம் வீடுங்கிறது வந்து நியாயமாக ரணரோண சத்ருபாவமாக இருந்தாலும் அவர் உச்சஸ்தானத்தில் இருக்கிறாரு. ஆனால் வந்து எந்த விதத்திலையும் பாதகத்தில் இல்லை. துளாராசிக்கு பத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். அதேமாதிரி பத்துலேருந்து ஏழாம் பார்வையாக துளாராசிக்கு நான்காம் வீடை பார்க்கறது, நான்குங்கிறது வீடு வாகனங்கள், கண்டிப்பாக அந்த ரிசல்ட்டை கொடுப்பாரு. நாம் என்ன எதிர்பார்க்கிறோமோ அந்த அந்த அச்சீவ்மெண்ட்ஸை நாம் அந்த இடத்துல செலக்டிவாக பண்ணலாம். ஸோ வேறு நம்ம ஒரு மாதம் பிறந்தோன்னு என்ன சார், அதிகபட்சம் முப்பது நாள். அந்த முப்பது நாளில் நம்ம என்ன பண்ணணும், இதை பண்ணலாம் இதை பண்ண வேணாம்னு சொல்கிறது தான் இந்த பதிவோட நோக்கமே.
முப்பது நாள் நம்ம வந்து வேலையை மாறிட்டு இருக்க முடியாது. இந்த வேலைக்கு போங்க, இந்த வேலையில் இருக்க வாக்குவாதங்களை குறைச்சிங்க, மேல் ஆஃபீஸ் இருக்கிற இருக்கக்கூடிய சபார்டினேட்ஸில் சின்ன அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. இதில் இருக்க ஏன்னா வாக்கில் இருக்கக்கூடிய செவ்வாய் புதனோட சேர்றார். அப்போ புதன் என்ன ஆகிடும்னா விரயத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பாக வந்துடும். அதனால் வாக்குவாதங்களை குறைச்சிங்க, தேவையில்லாமல் ஆர்கியூமெண்ட்டுக்கு போகாதீங்கிறது துலா ராசிக்கு கொடுக்குற இண்டிகேஷன்ஸ். இதை மட்டும் நீங்கள் பண்ணுங்கள், வேறு எந்த தொந்தரவும் உங்களுக்கு இருக்காது அப்படிங்கிறத டெஃபினட்டாக சொல்லிடலாம். ஸோ சூழ்நிலைகள் எப்போ நமக்கு வந்து அனுகூலமாக இருக்கும்னா எவ்ரி மந்த் அந்த திசாபுக்திகளுக்கு அந்த பலன்களுக்கு அந்த கிரகநிலை மாற்றத்துக்கு தகுந்த மாதிரி தான் பலன்கள் சொல்ல முடியும். அதனால் இந்த காலகட்டத்தில் துளாராசி எஃபெக்டிவாக இருக்கும், எந்த விதத்துலையும் பிரச்சனை இல்லை, பயப்பட வேண்டாம். தேவையில்லாத வழக்குகளில் போய் நம்ம மாட்டிக்க வேண்டாம், வம்பு தும்புகளுக்கு போக வேண்டாம். நம்ம வேலை உண்டு நாம இருக்குங்கிறதுக்கு மட்டும் இருந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான அசௌகரியமும் கிடையாது. ஹெல்த்தை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க, பெற்றோர்களை கவனமாக பார்த்து. ஆன்சைட்டில் இருக்கிறவங்க நிறைய இன் இன்சைட் ஆஃப் இன்னும் சொல்லப்போனால் இந்த பக்கம் வர வேண்டிய ரெவன்யூலாம் நமக்கு எதிர்பார்க்கக்கூடிய ரெவன்யூ இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த காலகட்டத்தில் நான் வந்து எந்த நிறைய பேர் கேட்பாங்க, ஆன்சைட்ஸுக்கு வாய்ப்பு இருக்கா, நான் வந்து வெளிநாடு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்குறவங்களுக்கு ராகு நல்ல நிலையில இருக்கா இந்த காலகட்டத்தில் வெளிநாடுக்கான வாய்ப்பு. ஆனால் வெளிநாடு உள்ள பொசிஷனுக்கு ரொம்ப ரொம்ப ஏன்னா apart apart from that astrology அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ உள்ள சூழ்நிலைகள் அவ்வளோ அனுகூலம் இல்லைங்கிறத சைக்காலஜி இல்லாமல் உணராமல் சொல்ல முடியாது. ஆகல இந்த சூழலுக்கு தகுந்த மாதிரி முடிவெடுங்க, இன்னும் பெட்டரான ஒரு லைஃப்பை உங்களுக்கு கொடுப்பாரு. அதனால் ஆன்சைட்ஸில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த காலகட்டத்துக்கு ரெவன்யூ பொறுத்தவரை பிரச்சனை இல்லை. துளாராசியை பொறுத்தவரை இந்த மாதிரியான நன்மையான க பல காரியங்கள் நல்லா நடக்கும்போது நம்ம ஹெல்த் ரேஸ் நம்ம எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்கணும். ஹெல்த்தை நம்ம வந்து கவனமாக பார்க்க வேண்டிய அவசியம் இந்த காலகட்டத்தில் இருக்கிறதுனால. பொதுவாக ஒரு மாதம் பிறக்குது அப்படிங்கும்போது இப்போ நன்மை இருக்கும் தீமை இருக்கும் இல்லையா? ஸோ அதை எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் அந்த மாதிரியான ஒரு முடிவுகளை நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. இப்போ தெளிவாக சொல்கிறேன், இந்த நவம்பர் மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டபுளான மாதம் தான். பட் உடல் ரீதியாக நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய அவசியம் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருந்துங்க அப்படிங்கிறத சொல்கிறோம். பெரிய இடங்கள்லேருந்து இருக்கக்கூடிய ஆன்சைட்லேருந்து வரக்கூடிய வருமானங்களை நம்ம கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டிய அவசியம் இருக்கும். ஆன்சைட் போகக்கூடிய நிறைய அன்பர்கள் நிறைய பேர் கேட்குறீங்க, அது இந்த காலகட்டத்தில் இல்லை. ஆகினால இங்கே இருக்கிற இந்த இந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி இங்கேயே இருந்து அதை மேனேஜ் பண்ணுற அளவுக்கு தான் உங்களுக்கு ஆர்எஸ்கோப் இன்றைக்கி இந்த திசாபக்தி பலன்கள் இதெல்லாம் உங்களுக்கு சேர்த்து பார்த்து தான் பலன். இதுக்கு ஒரு பொது பலன். இந்த பொது பலனில் கண்டிப்பாக இந்த ஆன்சைட் சம்மந்தப்பட்டதில் அவ்வளோ அனுகூலம் இல்லை அப்படிங்கிறத சொல்லி, துளாராசி என்பவர்களுக்கு ஆறு மூணு அவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான நிறம், அதிர்ஷ்டமான எண்கள். அதிர்ஷ்டமான நிறம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஊதா அண்டு ஒயிட். அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான ரத்தினம் டைமண்ட். இப்போ எல்லாரும் டைமண்ட் போட முடியுமாங்கிற சந்தேகம். டைமண்டுக்கான ஆல்டர்னேட்டிவ் இருக்குது. நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா எல்லாமே சொல்லுவோம். டைமண்ட்ங்கிறது பொதுவாக நாங்கள் துளாராசிக்கு சொல்லுவோம். அந்த துளாராசி எல்லாரும் டைமண்ட் போட முடியாது, ஹெவி ரேட் இன்றைக்கி. அதனால் அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக பல ரத்தினங்கள் இருக்குது, அது போடலாம். வாய்ப்பு இருக்கிறவங்க நியாயமாக லலிதா சகஸ்ரநாமம், லலிதாம்பிகை அப்படின்னு சொல்லக்கூடிய ராஜராஜேஸ்வரி இவங்களை வழிபாடு செய்வது இந்த நவம்பர் மாதத்தில் ரொம்ப பலன். கார்த்திகை அப்படின்னாலே கார்த்திகை பெண்கள் அப்படி சொல்லக்கூடியவங்க தான் முருகபெருமானை எடுத்து வளர்த்தாங்க. அம்மன் தான் அத்தனை அந்த பெண்களாக வந்தது. ஆகினால இவரை ஆதிபராசக்தின்னு சொல்லக்கூடிய லலிதாம்பிகை, ராஜராஜேஸ்வரி, மகா திரிபுர சுந்தரியை வழிபடக்கூடிய வாய்ப்புகள் துளாராசி என்பவர்களுக்கு இருக்குமே. ஆனால் எல்லா விதமான காரியங்களும் இங்கே ஜெயம் அடைவீர்கள் என்று சொல்லி அனைத்து விதமான அஷ்ட ஐஸ்வர்யங்களை இங்கே பெற வேண்டி வாழ்த்துக்கிறோம். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த Aadhi Andham டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.